அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பிள்ளைகள். இந்த வீடியோவில் நாங்கள் என்னது பார்க்க போகிறோம்டா, எக்ஸாம் வச்சிருக்கிறீங்க, 2 மாதம் இருக்குதுன்னு, 2 மாதம் இருக்குது. இந்த 2 மாசத்துக்குள்ள எப்படி நாங்கள் எங்களோட மார்க்ஸை கூட்டி எடுத்து கொள்ளலாம் என்று பார்க்க போகிறோம். எப்படி நாங்கள் எங்களோட மார்க்ஸை கூட்டி எடுத்து கொள்ளலாம் என்று பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற மாணவர்கள், பெரும்பாலான மாணவர்கள் உங்களோட மார்க்ஸ் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களோட மார்க்ஸ் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க ஒரு 50 மார்க்ஸுக்குரியாளா இருக்கலாம், 60 மார்க்ஸுக்குரியாளா இருக்கலாம், 70க்குரியாளா இருக்கலாம், 80க்குரியாளா இருக்கலாம், மேபி 90 இருக்கலாம். அதை விட்டு 20க்குரியாளா இருக்கலாம், 30க்குரியாளா இருக்கலாம். 10க்கெல்லாம் இருக்க மாட்டீங்கடா. 20க்குரியாளா இருக்கலாம், 30க்குரியாளா இருக்கலாம். எப்படி நாங்க இதுல இருந்து எங்கட மார்க்ஸை கூட்டுறது, எப்படி நாங்க இதுல இருந்து எங்கட மார்க்ஸை கூட்டுறது? இப்ப பாருங்க, இன்றைக்கு டேட் இது 12ஆம் தேதி போடுற, 9ஆம் மாசம் 12ஆம் தேதி. இண்டையில இருந்து இந்த மாசம் முடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட எத்தனை நாள் இருக்குது? 18, அன்னளவா 20 நாள் வைப்போமே. இந்த 20 நாளைக்குள்ள 7 மார்க்ஸ் கூட்டுறதுக்கு படிங்க பிள்ளை. இந்த 20 நாளைக்குள்ள 7 மார்க்ஸ் கூட்டுறதுக்கு உண்மைக்கும் கஷ்டம், உண்மைக்கும் கஷ்டம். உங்களோட சக்திக்கு மீறினதுதான் அது. உண்மைக்குமே கஷ்டம், உங்களோட சக்திக்கு மீறினது. ஆனாலும் சக்திக்கு மீறினதை செய்யற பிள்ளைகள் தான் சக்சஸ் ஆகும். சக்திக்கு மீறி யாரு செய்வாங்களோ அவங்க தான் சக்சஸ் ஆகலாம். 20 நாள்ல 7 மார்க்ஸ் பெரிய வேலையே இல்லை பிள்ளைகள், பெரிய வேலையே இல்லை பிள்ளைகள். எந்த பிள்ளைகளே தெரியும், இதுல படிக்கிற பாக்குற பெரும்பாலான மாணவர்கள் எந்த ஸ்டூடெண்ட்ஸா தான் இருப்பீங்க. உங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி கேள்வி வரும் என்று நான் தந்திருப்பேன். எப்படி எப்படி கேள்வி வரும் என்று தந்திருப்பேன். 6 month ப்ராஜெக்டா இருக்கலாம், 3 months ப்ராஜெக்டா இருக்கலாம், எஸ்ஏ ப்ராஜெக்டா இருக்கலாம். கேள்வியில முதல் ஃபுல்லா உங்களுக்கு தந்திருப்பேன். அதே மாதிரி எம்சிக்யூ அனலைஸ் போட்டிருப்பேன். இவ்வளவு நாளைக்கு எம்சிக்யூ அனலைஸ், என்னென்ன எம்சிக்யூ வரப்போகுது, என்னென்ன எம்சிக்யூ வரப்போகுது உங்களுக்கு குரூப்லேயே போட்டிருக்கிறேன். அதை எடுத்து படிங்களாம் பிள்ளைகள். எங்களோட குரூப்ல இல்லாத ஆக்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கை கொடுக்குறேன், ஜாயிண்ட் ஆகுங்க பிள்ளைகள். அதுல பீட் போட்டது எல்லாமே இருக்குது. Telegramல ஜாயிண்ட் ஆகுங்க, இல்லாட்டி வாட்ஸ்அப்ல பாருங்க. Telegramண்டா மேல தட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு அனலைஸும் இருக்குது. இதான் அந்த முறை வார ஹெட்டிங் என்று போட்டிருப்பேன், எடுத்து படிச்சு பாருங்க பிள்ளைகள். அதே மாதிரி தான் கேள்வி வரும். 40-45 எம்சிக்யூ வரும். சொன்ன மாதிரி 45 எம்சிக்யூ வரும். நீங்க பயப்படாம அதை படிக்கலாம். உங்களுக்கு எங்கட 6 month project நோட்ஸும் போதும், 3 months ப்ரொஜெக்ட்னா 3 மந்த்ஸும் எஸ்ஏ ப்ரொஜெக்ட்ஸும், 6 மந்த் ப்ரொஜெக்டும் எஸ்ஏ ப்ரொஜெக்டும் இருந்தா தாராளம் பிள்ளைகள். அதை மட்டும்தான் நீங்க படிக்கலாம் இந்த டைம்ல. அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு டைமும் இருக்கும், தாராளமா போதும், படிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்க படிக்க இல்லைன்னா எங்கட எம்சிக்யூ மெகா செமினார் இருக்குது வார மாசம். அதுல ஒவ்வொரு எம்சிக்யூக்கும் 4 எம்சிக்யூ போடுவோம். முதலாவதுக்கு 4, ரெண்டாவதுக்கு 4, அப்படி 50க்கும் 200 எம்சிக்யூ போடுவேன். 200 விதமான தியரி தருவேன். அவ்வளத்தையும் நீங்க படிச்சுட்டு போனாலே நீங்க 40+ எம்சிக்யூல பயப்படாம ஸ்கோர் பண்ணலாம் பிள்ளைகள். அது வார மாசம் ஸ்டார்ட் ஆகும். சரி, இதை பாருங்க. இதுல என்ன வரப்போகுதுன்னா 57 எடுப்பீங்க, இங்க 67 எடுப்பீங்க, 77 எடுக்கலாம், 87 எடுக்கலாம். ஜஸ்ட் 20 நாள்ல சக்திக்கு மீறினதான், சக்திக்கு மீறின பிள்ளைகள் மட்டும்தான் சாதிக்கும். விட்டே கொடுக்க இயலாத பிள்ளைகள் விட்டு கொடுக்காம படிக்கணும். திரும்பி மிச்சம் ஒரு மாசம் இருக்கும். அந்த மிச்சம் ஒரு மாசத்துல இன்னொரு 7 மார்க்ஸ் பிள்ளைகள், இன்னொரு 7 மார்க்ஸ். அப்ப எத்தனை? 64. அங்கால ஒரு 5 நாள்ல ஒரு மார்க்ஸ் 65டா. இங்க ஒரு 7 மார்க்ஸ். சக்திக்கு மீறினதான், திரும்பியும் சொல்றேன், சக்திக்கு மீறின பிள்ளைகள் மட்டும்தான் சாதிக்கும். இதுல 74 சக 1 75. இங்க 84, 7 மார்க்ஸ் கூட்டுனா 94, 94. இந்த ஆக்களுக்கு வாரேன், இந்த ஆக்களுக்கு நான் வர விரும்புறையே இல்லை. ஏனெண்டா நீங்க இதுக்குள்ள இருக்க இயலாதுடா. ஏன் இயலாதண்டா, ஃபைனல் பேப்பரை பாருங்களேன், ஒரே மாதிரி தானே வருது, ஒரே பேட்டர்ன்ல வருது. எஸ்ஏ கேள்வி எடுத்தா சும்மா சிம்பிளா செஞ்சா கூட, சும்மா சிம்பிளா செஞ்சா கூட உங்களால எஸ்ஏல 50ல 25 தாண்டேலும், எவரேஜா எல்லாருமே 30 எடுக்கலும். ஒரே எஸ்ஏ ப்ரொஜெக்ட்ல சொல்லி காட்டுவேனே, இது இப்படி வருது, இப்படி வருது, இவ்வளவுதான் எடுக்க போறீங்க. கேபி என்றா கேபிக்கான கோவை எழுதுறது, கேபியை கண்டுபிடிக்கிறது, கேசியை கண்டுபிடிக்கிறது, லீச்சர் எழுதுற தத்துவம், எலக்ட்ரோண்டா அனோட் தாக்கம், கெத்தோட் தாக்கம், அங்கால மொத்த தாக்கம், பரடேட விதி, ஃபுல் மார்க்ஸ் வந்துட்டு. இன்னோகானிக்கு அதே பண்பறி வகுப்பு, ஓகானிக்கு அதே மாற்றீடு, இன்னோகானிக்கு அதே இணை கேள்வி. மிஞ்சி மிஞ்சி போனா கல்குலேஷன் மட்டும் சில நேரம் கஷ்டப்படுறீங்கண்டா அதுல கூட மூலர் திணிவை கொடுத்தா மார்க்ஸ் வந்துட்டு, மூளை கண்டுபிடிச்சு கொடுத்தா மார்க்ஸ் வந்துட்டு, சமன்பாடு சமப்படுத்தினா மார்க்ஸ் வந்துட்டு. ஸோ எல்லா இடத்துலயுமே மார்க்ஸுக்கான வழிகள் இருக்குது பிள்ளைகள். நீங்க யூஸ் பண்றீங்க இல்ல என்று சொல்லுங்க. இதுக்குள்ள நீங்க இருக்க இயலாது. 55 மார்க்ஸ் கெமிஸ்ட்ரி என்று போட்டு நீங்க கிளாஸ்ல போய் நோட்ஸ் எழுதி இருந்தா எல்லாராலையும் 55 மார்க்ஸ் எடுக்க இயலும். பாஸ் பேப்பர் மட்டும் நீங்க செஞ்சிட்டா, சும்மா செஞ்சிட்டாலே உங்களுக்கு 55 சி மார்க்ஸ் வந்துடும் பிள்ளை. ஸோ யாருமே எஸ் குறியாக்கள் இல்லை, யாருமே எஃப் குறியாக்கள் இல்லை. உங்களோட சேர்மாறுற நோட்ஸை பாருங்க. அதான் அந்த டைம்ல படிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட சேர்மாறுற நோட்ஸ் தான் உங்களுக்கு உதவியும் செய்யும். இந்த டைம்ல புதுசா யாரையும் ட்ரை பண்ணாதீங்க, என்னையும் தான் சொல்றேன். உங்களோட சேர்மார் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு அழகான நோட்ஸ் தந்திருப்பாங்க, ஃபைனல் பேப்பருக்கு ஏத்த நோட்ஸ் தந்திருப்பாங்க. நீங்க அதால தான் முதல் கேள்வி செய்ய மாட்டீங்க. FWC அந்த நோட்ஸை பார்த்து வேற வேற கேள்வி செய்ய மாட்டீங்க. ஆனா ஃபைனல் கேள்விக்குரிய நோட்ஸ் தான் உங்களோட சேர்மார் தந்திருக்கிறாங்க. ஸோ அதை எடுத்து படிங்க பிள்ளை. இந்த கேட்டகரிக்குள்ளேயே நீங்க இருக்கே இல்லாது. நீங்க 50 மார்க்ஸ் தாண்டிடலாம். இல்லாட்டி அனலைஸ் போட்டிருக்கிறேன்டா பாடுறா குரூப்ல அவ்வளவும் இருக்குது. அதே மாதிரி தானே தொடர்ச்சியா கேள்வி வரும். இல்லாட்டி என்ன வருமண்டு போட்டிருக்கிறேன். படிச்செடுத்துட்டு படிச்செடுத்துட்டு அடுத்தது இந்த ஆக்கள், இந்த ஆக்கள் நீங்க மெரிட் போற ஆக்கள், மெரிட் சூப்பர் மெரிட் போற ஆக்கள், நீங்க போய் கோட்டாவை பிடிச்சிட்டு நிக்கிற இல்லை, இந்த பிள்ளைகள சான்ஸை பிடிச்சிட்டு நிக்கிற இல்லை. நீங்க கோட்டாவை தாண்டணும், மெரிட்டுக்கு போகணும், ஐலண்ட்ல அடிக்கணும் பிள்ளைகள், ஐலண்ட்ல அடிக்கணும். 95 எடுக்கலாம். உங்களுக்கு சக்திக்கு மீறினதுன்றது 100 சொல்லணும். ஆனா நீங்க 95 எடுக்கலாம், 90 எடுக்கணும், 85 எடுக்கலாம். ஆனா நீ என்ன செய்வா? முயற்சி செய்ய மாட்டா, முயற்சி செய்ய மாட்டா. ஒரு காலமுமே முயற்சி செஞ்ச யாருமே தோக்குறே இல்லை. முயலாமை மட்டும்தான் தோக்கும், முயலாமை மட்டும்தான் தோக்கும். ட்ரை பண்ணி பாருங்க பிள்ளைகள். வார மாசம் வாரம் இந்த 7 மார்க்ஸ், இந்த 7 மார்க்ஸ் வார மாசத்துல நீங்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். இந்த மாசம் முடியக்குள்ள நீங்க கொமெண்ட் அடிக்கணும், நாங்க இதுக்குள்ள வந்துட்டோம் சேரண்டு, இதுக்குள்ள வந்துட்டோம் சேரண்டு நீங்க அடிக்கணும். ஏன்னா நீங்க மனசு ரீதியா தான் கிவ் அப் பண்றீங்களே தவிர உங்களுக்கு எதுவுமே தெரியாம இல்லை. எல்லாமே உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும் பிள்ளைகள். எடுக்கலாம், எடுக்கலாம், விட்டுறாதீங்க, பின்னால வரவன் பிடிச்சிடுவான். விட்டுறாதீங்க, பின்னால வரவன் பிடிச்சிடுவான். முயற்சி செய்யாம விட்டியண்டா அதே மாதிரி மன வருத்தம் எதுவுமே இல்லை. முயன்ட்டியண்டா உன்னைய விட அவன் ஓரளவு எஃபர்ட் கூட போட்டிருப்பான். ஸோ அதால அவன் ஜெயிச்சிருப்பான். ஸோ விட்டுறாத, விட்டுறாத. இருக்கிறத விட 15 மார்க்ஸ் இந்த 2 மாசத்துக்குள்ள நாம கூட்டி எடுப்போம் பிள்ளை.